Hello friends, welcome to Sandhya lifestyle. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் காமாட்சிஅம்மன் விளக்கு அலங்காரம், நிலைவாசல் பூஜை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குருவிங்களுக்கெல்லாம் சாப்பாடு வைக்கலான்ட்டு இதையெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டேன். தினமும் அரிசி மட்டும்தான் வைப்பேன். இன்றைக்கி அதுங்களும் நல்லா சாப்பிட்டுட்டோம் அப்படின்றதுக்கோசரம் அரிசி, கேழ்வரகு, கோதுமை, ஆரியம் இதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டேன். தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கிட்டேன். அது எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்களேன். இந்த மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்குமா? நீங்களும் குருவிக்கெல்லாம் சாப்பாடு வச்சுருக்கீங்களா? அப்படி வைக்கலன்னா இனிமேட்டுக்கு வைக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் நிலைவாசல்கிட்ட குட்டியாக கோலம் போட்டுக்கிட்டு நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் அலங்கரிச்சுக்கலாம். இதெல்லாம் செய்யும்போது மனசுக்கு எவ்வளோ நிம்மதியாக இருக்கும் தெரியுமாங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் சும்மாவே வீட்டில் உட்காந்துக்கிட்டு எதையாவது யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதோட இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்யும்போது ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறத ஃபீல் பண்ணுவோம். நானும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். சும்மா வீட்டில் உட்காந்துட்டு எதையாவது திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறதோட இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறதுனால ரொம்ப ரிலாக்ஸாகவும் மைண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்கிறதாவும் நான் உணர்றேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப நிம்மதியாக இருக்கும். நிம்மதி அப்படின்ற ஒன்றை வந்து பணம் கொடுத்து கண்டிப்பாக வாங்கவே முடியாது. இந்த மாதிரி வேலைகள் செய்கிறதுனால தான் மன நிம்மதி அப்படின்ற ஒன்று வாங்க முடியும். அப்புறம் அரிசி மாவு கோலம். இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால வாசலில் சாணி போட்டு கோலம் போட முடியல. அதனால் அரிசி மாவை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி, இது நான் என் கையாலேயே போட்ட கோலம் தான். நான் வந்து எதையுமே முடியாதுன்னு நினைக்கவே மாட்டேன். ஒரு டைம் ரெண்டு டைம் ட்ரை பண்ணுவேன். அதுக்கப்புறம் அதுவே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். குச்சி யூஸ் பண்ணுறது வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. அதனால அரிசி மாவாலேயே இந்த அழகான தமிழ் கோலம் போட்டுக்கிட்டேன். எனக்கு கோலம் போடாமல் இருக்கிறதே வாசலுக்கு ஏதோ ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கேன். அதனால் ஹாலில் போட்டுக்கிட்டேன் இந்த மாதிரி கோலத்தை. அரிசி மாவு கோலம் போடுறதுனால லக்ஷ்மி தேவிக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க எங்கள் கிராமத்தில். அரிசி மாவை மிக்சியில் அரைச்சி அதை ஜலிச்சு அதுக்கப்புறம் வாசல்லே கோலம் போடுவாங்க. எறும்புகளுக்கு நல்ல உணவாகவும் இருக்கும். அப்புறம் வழக்கம் போல் ஆடு மாடையெல்லாம் பிடிச்சி கட்டிட்டு மாட்டுக்கு பில்லு போட்டுட்டு ஆட்டுக்குட்டிக்கு தலை கட்டிட்டேன். என்னோடய பையனோட கொலுசு சத்தம் கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். அவர் தூங்கும் போது வீடியோ போடலன்னா அவர் தூங்குறதுக்கே 1 மணி 2 மணி போல் ஆகிடுது. அதுக்கப்புறம் விவசாய வீடியோ தாங்க. மஞ்சள், கடலக்காய் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் வீடியோவை எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பசேல்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப காஞ்சி போயிட்டு, எப்படி ஒரு 20 நாள் கிட்ட இருக்குங்க, காஞ்சி போயிட்டு மழை வராது. ரொம்ப எப்படி இருந்துச்சுன்னா அந்த செடிங்களை பார்க்கவே முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதையும் இந்த வீடியோ கூட ஆட் பண்ணுற பாருங்கள். அப்போ இருக்கிற கடலச்செடியும் இப்போ இருக்கிற கடலச்செடியும் எப்படி இருக்குன்ட்டு. அப்புறம் காமாட்சிஅம்மன் விளக்குக்கு அலங்காரம் பண்ணிட வேண்டியதுதான்.
இந்த டேப் வந்து மார்க்கெட்டில் விற்கிறாங்க. இது ஒரு சின்ன டேப் மாதிரி தருவாங்க. டபுள் சைட் டேப்புங்க. இது வெறும் 10 ரூபா தான். 10 ரூபா 15 ரூபா இவ்வளோ தாங்க இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து காமாட்சிஅம்மன் விளக்குக்கு பின்னாடி அழகாக குட்டி குட்டிஸாக கட் பண்ணி ஒட்ட வச்சுக்கிட்டு அதில் நமக்கு கிட்ட என்ன பூ இருக்கோ அந்த பூவை எடுத்து அந்த சாமியை சுற்றியும் பூவை ஒட்ட வச்சுக்கிட்டு அப்படியே திருப்பி பார்த்தீங்கன்னா செம்ம அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நான் அடிக்கடிக்கு ட்ரை பண்ணிகிட்டே தான் இருப்பேன். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக சாமிக்கு அலங்காரம் பண்ணணும் இதுவே தாங்க நினச்சிட்டு இருப்பேன் எப்போவுமே. இன்றைக்கி சாமிக்கு என்ன செய்யலாம், நாளைக்கு என்ன செய்யலாம், அதுலேயே அப்படியே மூழ்கி போயிட்டேங்க. ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, நமக்கு பிடிச்சிருக்கிற விஷயத்தை செய்கிறதுக்கு எதுக்கு தயங்கிக்கிட்டு இருக்கணும். அப்புறம் காமாட்சிஅம்மன் விளக்குக்கு பூவால் டெக்கரேஷன் பண்ணிக்கலாங்க. நம்மக்கிட்ட என்ன பொருள் இருக்கோ அதை வச்சு எளிமையாக எப்படி பூஜை செய்யலாம் அப்படின்றத மட்டும் பாருங்கள். இல்லாத பொருளுக்கு ஆசைப்படவே கூடாது. நமக்குன்ட்டு ஒரு பொருள் கிடைக்கணும் அப்படின்னு தலையில் எழுதிட்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு கிடைக்குங்க. அதை விட்டுட்டு நமக்கு மேலே இருக்கிறவங்கள பார்த்து இவங்கக்கிட்ட இதெல்லாம் இருக்கே, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லையே அப்படின்னு என்றைக்குமே ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. இருக்கிறத வச்சு எப்படி வாழலாம் அப்படின்றத மட்டும் யோசிங்க. ஏழையும் செய்யும் எளிமையான பூஜையை பற்றி தாங்க நான் அதிகமாக போட போகிறேன் இனிமேட்டுக்கு என்னோடய வீடியோவில். நான் எப்படிலாம் ஃபாலோ பண்ணுறனோ அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்ன வச்சுக்கோங்களேன், நீங்கள் ஒரு மாதிரி பூஜை செய்வீங்க, நான் ஒரு மாதிரி செய்வேன். ஆனால் நான் செய்கிறது வந்து சிம்பிளாக பெரிய பெரிய பணக்காரங்க செய்கிற மாதிரிலாம் செய்யணுன்ற அவசியமே கிடையாதுங்க. நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு சிறப்பாக செய்யலாம் அப்படின்றத மட்டும்தான் என்னோடய வீடியோவில் நான் ஷேர் பண்ணுவேன். என்கிட்ட இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் பணத்தெல்லாம் சேர்த்து வச்சு வீட்டில் குட்டி குட்டி சாமி சிலைகளை வாங்கி வச்சுருக்கேன். இதுக்காக தான் இப்போ அலங்காரம் பண்ணிட்டுருக்கேன். இன்னும் நிறைய சிலை வாங்குவேன், அதுக்கு அலங்காரம் பண்ணி வீடியோவாக போட்டுக்கிட்டே இருக்கேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்தால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பூவால் டெக்கரேஷன்லாம் முடிஞ்சிடுச்சுங்க. இனிமேல் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்ட வேண்டியதுதான். மஞ்சள் குங்குமம் தண்ணி மாதிரி கரைக்கிறதோட இந்த மாதிரி கெட்டியாக கரைச்சிங்கன்னா நீங்கள் எங்கே அழகாக வைக்கணும்னு தோணுமோ அது கீழே ஒழுகாமல் அழகாக வச்சுக்கலாங்க. சாமிக்கு எப்பவுமே ஒற்றைப்படையில் பூ பொட்டு வைங்க, அப்போ தான் அழகாக இருக்கும். அதுதான் சாங்கியமும் கூட. எங்கள் கிராமத்தில் கூட ஒற்றைப்படையில் தான் பூ வைப்பாங்க. திரி மட்டும் 2 திரி போட்டு ஏற்றிக்கோங்க. கணவன் மனைவி ஒற்றுமைக்காக 2 திரி போட்டு ஏற்றிக்கலாம். இப்போ காமாட்சிஅம்மன் விளக்குக்கு பொட்டு வச்சுட்டு முடிச்சுட்டு பாருங்கள். சாமி எப்படி இருந்த விளக்கு எப்படி ஆயிருக்குன்ட்டு பாருங்கள். உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மனசுக்கு நிம்மதி வேணுங்க, அதுதாங்க பெரிய விஷயமே. பணம் சம்பாதிக்கிறதுலாம் நெக்ஸ்ட் அடுத்தது தாங்க.
மனசுக்கு நிம்மதி இருந்தாவே, நமக்கு பிடிச்ச வேலையை செஞ்சிங்கனாவே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லா விதமான சந்தோஷம், பண வசதி எல்லாமே கிடைக்குங்க. அதற்குன்ட்டு வீட்டிலேருந்து வேலை வீட்டிலேருந்து இப்படியே பூஜை பண்ணிக்கிட்டே இருந்தால் பணம் சேர்ந்துருமானா கண்டிப்பாக சேராது தாங்க. ஆனால் நம்ம வீட்டில் சம்பாதிக்கிறாங்கல்ல, அவங்களோட பணத்தை எந்த ஒரு தப்பான வழியிலும் இல்லாமல், சேதாரம் இல்லாமல் அந்த பணத்தை தக்க வச்சுக்கலாங்க. அதுக்காக தான் நான் பூஜை செய்கிறத பற்றி போடுறேன். கடவுளோட நம்பிக்கை இல்லாதவங்க கண்டிப்பாக என்னோடய வீடியோவை பார்க்காதீங்க. என்ன வச்சுக்கோங்களேன், கடவுளோட நம்பிக்கை இல்லாமல் ஏதாவது தப்பாக கமெண்ட் பண்ணிக்கிட்டு என்னோடய மனசை சேர்த்து கஷ்டப்படுத்தாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். கடவுள் இல்லைன்னா மனிதனும் இல்லைங்க. அவ்வளோதாங்க. இப்படி நீங்களும் உங்கள் வீட்டில் எளிமையான பூஜை செஞ்சு கடவுளை கும்பிடுங்க. கடவுள் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் நமக்கு கை கொடுப்பாருங்க. நன்றிங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். விவசாயம் பிடிக்குன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ ஷார்ட்ஸில் விவசாயத்தை பற்றியும் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். லாங் வீடியோவிலும் விவசாயத்தை பற்றி ஷேர் பண்ணுறாங்க. கிராமத்தில் வாழ்கிற ஒரு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்ங்க. டேப் வந்து என்கிட்ட இருக்கிற பழைய டேப்பை யூஸ் பண்ணாததுனால என்னாச்சுன்னா பூவெல்லாம் அப்பப்போ விழுந்துட்டே இருந்துச்சுங்க. அதனால் நீங்கள் புதுசாக டேப் வாங்கினீங்கன்னா அதை யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க, மனசுக்கு நிம்மதியாக இருக்குங்க. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் ரொம்ப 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 கஷ்டப்பட்டு தாங்க எடுத்து போடுறேன். அதனால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் பூஜை செய்யுங்க, இந்த மாதிரிலாம் வீடியோஸ் போடுங்க, விவசாயத்தை பற்றி போடுங்க, நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீ கமெண்ட் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் நான் கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுவேங்க. எனக்கிட்ட இப்போ 223 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க. இந்த வீடியோஸில் ஒரு 10 சப்ஸ்கிரைபர் வந்தால் கூட போதுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ போடுறதுக்கான பலன் கிடைக்குங்க. ஏதோ ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நாங்கள் தருவோங்க.